ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாயா சீரியலோட பார்ட் 5 தான் பார்க்க போகிறோம். செக்யூரிட்டிக்கும் செக்ரட்டரிக்கும் வேலை கொடுத்தா தான் நான் ஜாயின் பண்ணுவேன்னு கெத்தாக சொல்லிட்டு போன அர்ஜுன் அவங்களுக்கே மாயாட்ட வேலை பார்க்க இஷ்டம் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் திருப்பி மாயாக்கிட்டேயே வேலை தேட வராரு. மாயா மீட்டிங் ரூமில் இருக்கும்போது அர்ஜுன் குழந்தை பிள்ளை மாதிரி ஃபேஸை வச்சுக்கிட்டு வந்து மாயா கிட்ட நிற்கிறாரு. மாயா ஒன்றுமே சொல்லாததை பார்த்து அர்ஜுனே அந்த மீட்டிங்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறாரு. அப்புறம் மாயா ப்ரெசன்டேஷன் காட்டிகிட்டு இருக்கும்போது அர்ஜுன் ஒவ்வொன்றையாக பேக் போக்கு சொல்லி ரெஃபரன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறத பார்த்த மாயா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு இல்லை ஒன்றும் உப்பு காரம் பத்தலை அப்படிங்கும் மாயா உடனே மசாலா போடணுமா அப்படிங்கும் ஆமாம் அப்படின்னு அர்ஜுன் சொல்கிறாரு. உடனே மாயா செக்ரட்டரிட்ட சொல்லி அர்ஜுனுக்கு ஒரு டீம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே அர்ஜுனுக்கு கால் வந்துக்கிட்டே இருக்குது. அதை பார்த்தா மாயா 2 மணி நேரத்தில் ப்ரெசன்டேஷன் நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அர்ஜுன் 2 மணி நேரம் பத்தாதே அப்படிங்கும் ஃபோனை தூக்கி ஓரமாக வச்சா எல்லாம் 2 மணி நேரமும் பத்தும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா கிளம்பி போயிடுறாங்க. அப்புறம் அடுத்த சீனில் ஆரியனும் அர்ஜுனோட அம்மாவும் கிச்சனில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ ஆரியன் என்னம்மா போண்டா குல்ஃபிலாம் செய்கிற, என்ன விசேஷம், அண்ணன் வேலைக்கு போனதுக்காகவா அப்படிங்கும். இல்லை நீ குளிக்க போகிறல அதுக்காக தான் செய்கிறேன் அப்படின்னு கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் அர்ஜுனோட அம்மா அர்ஜுனுக்கு வேலை எப்படிலாம் போகுது, நல்லா போயிட்டு இருக்கான்னு ஃபோன் பண்ணி கேளாம் அப்படிங்கும். ஆரியன் நீ ஏன் கேட்க வேண்டியதானே அப்படிங்கும். எனக்கு வேலை இருக்கு நான் பிஸி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைம் பார்த்தா அர்ஜுனே கால் பண்ணுறான். கால் பண்ணி நான் இன்னைக்கு லேட்டாக வருவேன் அப்படின்னு சொன்னோடனே ஆரியன் உடனே நீ இதை அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியதானே அப்படிங்கும். அர்ஜுன் ஒன்றும் சொல்லாமல் ஃபோனை வச்சிடுறான். இந்த பக்கம் ஆஃபீஸில் யார்கிட்ட பேச போனாலும் அவங்களாம் அர்ஜுன் கிட்ட பயந்துக்கிட்டே நிற்கிறாங்க. அதை பார்த்து அர்ஜுன் ஏன் எல்லாரும் என்னை பார்த்து பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போ தான் பியூன் வந்து சொல்கிறாரு, உங்ககிட்ட யார் பேசினாலும் அவங்களுக்கு வேலை போயிடுது, அதனால தான் எல்லாரும் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அர்ஜுன் என்னது வேலை போயிடுதா அப்படிங்குவோம். ஆமாம் செக்யூரிட்டி கிட்ட பேசுனீங்க வேலை போயிடுச்சு, செக்ரட்டரிட்ட பேசுனீங்க வேலை போயிடுச்சு, இந்த மாதிரி உங்கள்கிட்ட பேசுகிறவங்களுக்குலாம் வேலை போகிறதுனால எல்லாரும் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் உனக்கு பயம் இல்லையா அப்படிங்கும். நான் நிறைய தாயத்து போட்டிருக்கேன், எந்த பேய் பிசாசும் என்ன அண்டாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. அப்புறம் செக்ரட்டரி கிட்ட மாயா ஒரு டீம் ரெடி பண்ணி கொடுன்னு சொன்னாங்க இல்லையா, ஸோ எல்லாருமே அர்ஜுன் கிட்ட போகிறதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. அதனால் செக்ரட்டரி ஒரு ஐடியா பண்ணுறாங்க. இதில் நிறைய பென்சில் இருக்குது, அதில் சின்ன பென்சில் யாருக்கு வருதோ அவங்க தான் அர்ஜுன் டீம் அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் பென்சில் எடுக்கிறாங்க. ஒரு 3 பேர் வராங்க. ஆனால் ஒருத்தர் பயந்துக்கிட்டு அர்ஜுன் கிட்ட வேலை பார்க்க முடியாமல் என்னோடய ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை நான் போகணும் அப்படின்னு அவர் எஸ்கேப் ஆயிடுறாரு. அப்புறம் 2 பேர் தான் அர்ஜுன் டீமில் ஒர்க் பண்ணுறாங்க. இங்கே சாந்தியை காட்டுறாங்க. அவர் ஆஃபீஸில் உள்ளவங்க சாந்தியை போட்டு பாஸ் திட்டிக்கிட்டே இருக்காரு. இந்த மாதிரி அந்த கிளைண்ட்டை போய் பாரு, அந்த கிளைண்ட்டு வரலன்னா உனக்கு வேலை போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்கவும் இங்கே சாந்தி அர்ஜுனுக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டு எங்கே இருக்க எங்கே இருக்கேன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அர்ஜுன் பதிலே சொல்லாதனால சாந்தி வந்து அர்ஜுனை பார்க்க கிளம்பிடுறாங்க. அங்கே மாயா கம்ப்யூட்டரில் அர்ஜுன் வேலை செய்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அர்ஜுனுக்கு சாந்தி எங்கே இருக்க எங்கே இருக்குன்னு மெசேஜ் பண்ணும்போது அர்ஜுன் பதில் சொல்ல இல்லையா, ஸோ சாந்தி தான் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்களே, நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அர்ஜுன் ஷாக் ஆகி சாந்தியை பார்க்க போகிறாரு. உடனே போயிட்டு நீ இந்த இடத்த விட்டு முதல்ல போ, நீ என் சீட்டை கிழிக்கிறதுக்காகவே ஆட்டோ ஏறி வந்திருக்கேன்னு தெரியுது அப்படிங்கும். சாந்தி அதெல்லாம் கேட்காம நான் வந்து கிளைண்ட்டை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன், ஸோ நான் உன்னை கூப்பிட்டு போக போகிறேன் அப்படிங்கும். எங்கே அப்படிங்கும். உன் மாயா இல்லாத இடத்துக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அர்ஜுன் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு, எனக்கு மீட்டிங் இருக்குது, ப்ரெசன்டேஷன் இருக்குது, நீ கிளம்பு கிளம்பு கிளம்புன்ட்டு. அப்புறம் சாந்தி கோவமாக இருந்தனால அர்ஜுனை அவங்கள கூல் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த ஐஸ்கிரீம் கடைக்காரருக்கு காசை கொடுத்துட்டு கிளம்பிடுறாங்க.
இந்த சைட் மாயா வந்து அந்த ரெண்டு பேர்ட்டையும் கேட்குறாங்க, எங்கே அர்ஜுன் எங்கே அர்ஜுன் கேட்கவும் அவங்க ரெண்டு பேருக்குமே பதில் இல்லை. செக்ரட்டரியை பார்த்து முறைக்கிறாங்க. அப்புறம் மீட்டிங் ஹாலில் போய் உட்காந்துக்கிட்டு அர்ஜுன் வராரான்னு வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. அப்புறம் அர்ஜுனுக்கு டெர்மினேஷன் லெட்டர் அப்படின்னு சொல்லும் போதே அர்ஜுன் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. அப்புறம் ப்ரெசன்டேஷன் போட்டு மாயாட்ட காட்டிக்கிட்டு இருக்கும்போது மாயா நாளைக்கு ஃபைனல் ப்ரெசன்டேஷன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்புறம் மாயா வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போயிட்டு கிச்சனில் தண்ணி எடுத்துக்கிட்டு அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக ரூமுக்கு போகிறாங்க. அப்போ அவங்க அம்மா அவங்க அப்பா ஃபோட்டோவை பார்த்து பேசிகிட்டு இருக்காரு. அதை பார்த்து மாயா வந்தோடனே அந்த ஃபோட்டோவை எடுத்து அவங்க ஒழிச்சு வச்சிடுறாங்க. மாயா அவங்க அம்மாவுக்கு டேப்லெட் கொடுத்துட்டு ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஃபோட்டோ பார்த்தது தான் மாயா பார்த்துட்டாங்க இல்லையா, ஸோ அந்த ஃபோட்டோவை அவங்க மாயாவே எடுத்துக்கிறாங்க. நீ ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு படு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அப்புறம் போனால் மாயா கிச்சனுக்கு தான் போகிறாங்க. கிச்சனுக்கு போயிட்டு அவங்க அப்பா ஃபோட்டோவை ஜூஸ் மிஷினில் போட்டு தக்காளியெல்லாம் போட்டு நல்லா அரை அரைன்னு அரைக்கிறாங்க. யாரோ சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நமக்கு கோவமானவங்களை போய் ஜூஸ் மிஷினில் அரைக்கிற மாதிரி நம்ம இமேஜின் பண்ணிக்கிட்டால் நமக்கு வந்து அவங்களையே அரைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் மாயாவும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதை பார்த்தா மாயாவுக்கு ஒரு விதமான சந்தோஷம் ஏற்படுது. அப்புறம் ரூமுக்கு போன மாயா அர்ஜுன் வேலை செய்கிறத பார்த்து கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அர்ஜுன் வேலை பார்த்துட்டே இருக்கும்போது வெளியில் போகிறத பார்த்து மாயா கொஞ்சம் டவுட் படுறாங்க. எதுக்கு இவன் வெளியில் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஆனால் அர்ஜுன் வெளியிலேருந்து வரும்போது ட்ரிங்க்ஸ் பாட்டிலோட உள்ளார வராரு. அதை பார்த்தா மாயா ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. ஏன்னா அவங்க தான் ஆஃபீஸில் ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் நிறைய போட்டு வச்சுருப்பாங்க இல்லையா. அர்ஜுன் கூட சேர்ந்துக்கிட்டு அந்த டீமும் சேர்ந்து குடித்து ஆட்டம் பாட்டம்னு ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா மாயா ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. மாயா ஆஃபீஸ்க்கு போய் என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. நாளைக்கான எபிசோடில் பார்க்கலாம். Bye friends.